கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஏசாயா தீர்க்கதரிசி 45ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே, ஒளியை படைத்து இருளையும் உண்டாக்கினேன், சமாதானத்தை படைத்து தீங்கையும் உண்டாக்குகிறவர் நானே, கர்த்தராகிய நானே இவைகளெல்லாம் செய்கிறவர். இந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக ஆண்டவரே சொல்லுகிற ஒரு வாக்காக இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இருளையும் உண்டாக்கினது நான் தான், ஒளியையும் உண்டாக்கினது நான் தான், சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவரும் நான் தான், தீங்கை உண்டு பண்ணுகிறவரும் நான் தான் என்று ஆண்டவர் இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார். ஏன் ஆண்டவர் இதை குறிப்பிடுகிறார்? ஏன் இதை சொல்ல வேண்டும்? ஆண்டவருக்கு ஒளியை மட்டும்தான் விரும்புகிறவர், அவர் சமாதானத்தை மட்டும்தான் அருளுகிறவர் அப்படி என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இரண்டு படைப்புக்கும் நான் தான். ஏன் அதை இரண்டையும் நான் உண்டாக்கினேன் என்றால், மனிதன் ஒரு பரிசுத்தமான காரியத்தை பெறுவதற்கு தீங்கு தேவைப்படுகிறது. நல்லவனாக மாறுவதற்கு கெட்டவனாக இருந்த பிறகுதான் நல்லவனாக மாற வேண்டும். அப்படி ஆதியிலே இந்த உலகத்தை அழகுற படைத்த போது பகலை உண்டாக்கினார், இருளையும் உண்டாக்கினார் என்று ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலே படைப்புகளை படைக்கின்ற போது நாம் அதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு மனிதன் திருந்தி வாழ்வதற்கு, அவனை பக்குவப்படுத்துவதற்கு ஆண்டவர் ஒரு வாய்ப்புகளை உருவாக்குகிறார். அப்போ இந்த உலகத்திலே தீங்கும் இருக்கும், நல்லதும் இருக்கும். அப்போ நல்லதை மட்டும் இந்த உலகத்திலே தேர்வு செய்ய வேண்டும். அப்படி நல்லதை தேர்வு செய்வதற்கு கடவுளுடைய துணை இருந்தால்தான், ஆண்டவருடைய கிருபை இருந்தால்தான் அந்த நல்லதை தேர்வு செய்து நம்ம அந்த நல்ல பாதையிலே நடக்க முடியும், பரிசுத்த பாதையிலே நாம் செயல்பட முடியும். ஆகையினால்தான் ஆண்டவர் அவரே சொல்லுகிறார், சமாதானத்தை தீங்கே நான் தான் உண்டாக்கினேன், ஒளியும் இருளையும் நான் தான் உண்டாக்கினேன். வாழ்வது நம்ம கையில் தான் இருக்கிறது. தீங்கை நாம் பற்றி கொள்ளாமல் நல்லதை பற்றி கொண்டு ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.